இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்ணநாதனின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவா ஒருத்தவங்க ஒரு முக்கியமான கர்ணத்துல பிறந்திருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சகுனி கர்ணத்துல பிறந்திருக்காங்கன்னா அந்த கர்ண அதிபதி வலிமையா இருக்காருன்னு பார்த்துட்டு தான் கர்ணநாதன் கோயிலுக்கே போகணும். ஸோ இப்போ சகுனி கர்ணத்துல பிறந்தவங்களுக்கு சனி வந்து கேதுவோட சேர்ந்திருக்கு. இப்போ தனுஷ் லக்னக்காரங்களா இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க கர்ணநாதன் கோயிலுக்கு ரெகுலரா போயிட்டு வந்தாங்கன்னா வருமான தடை வரும். ஏன்னா தனுஷ் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சனி கேதுவோட க்ளோசர் டிகிரியில் இருக்கார். அப்ப இந்த மாதிரி கர்ணநாதன் வலிமை கெட்டு போனவங்க கோயிலுக்கு போகாம அதுக்கு பதிலா வாழ்வியல் பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். இப்ப இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி கேது இருக்கிறனால அதை ரிவர்ஸா ஆக்டிவேட் பண்ணணும். ப்ளூ கலர் ரிப்பனை அடிக்கடி கட் பண்ணி போடணும். சனி கேது அப்படிங்கிறது வந்து ஒரு முடக்கமானவங்க, கால் முடக்கமானவங்க, கை முடக்கமானவங்க, ஸோ மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்க. ஸோ அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு உதவி செஞ்சுட்டே இருக்கலாம். ஆதரவற்றவர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம். குறிப்பா இந்த சனி நாலாம் இடத்துல இருக்கிறனால வஸ்திர தானம் ரெகுலரா ப்ளூ கலர்ல வஸ்திர தானம் ஏதாவது பண்ணிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல அந்த கர்ணநாதன் நன்மையை செய்வார். அப்ப கர்ணநாதனை கோயிலுக்கு போய் இயக்கலாமா அல்லது வாழ்வியல் பரிகாரமா செய்யலாமா, தான தர்மம் பண்ணி இயக்கலாமாங்கிறத நம்ம இந்த வகுப்புல தெளிவா சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த கர்ணம் வகுப்பு வந்து 24/6/2024 ஆரம்பிக்குது. 25 நாள் வகுப்பு. தினமும் மாலை 5:30 இருந்து 7 o'clock இருக்கும். இது ஒரு ஜூம் கிளாஸ். இதுல ஜாயின் பண்ற மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அதே மாதிரி 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இதுல அது மட்டும் இல்லாம இந்த வகுப்புல ஜாயின் பண்ற எல்லாருக்கும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து இதே மாதிரி கர்ணநாதன் எப்படி இருக்காருன்னு சொல்லி அதுக்கான பரிகாரமும் சொல்ல போறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.